அனைவருக்கும் வணக்கம். பாகம் 6, வெள்ளம் நாடகம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா, அந்த காற்றாற்று கரையில் அல்லது வெற்றாற்று கரைன்னு சொல்லுவாங்க. அந்த வெற்றாற்று கரையில் அந்த 3 டிரைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க உட்காந்து பேசுவதும், அவங்க வந்து உட்காந்து பேசும் பொழுது சீதாராமன் வருவது பற்றியான கதையாக இன்றைக்கி அமைகிறது. யார் யார் உட்காந்து பேசுகிறாங்கன்னா, தங்கமுத்து, காசிநாதன், ஆறுமுகம். என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்திங்க அப்படின்னா, நம்ம இங்கே வந்து வேலைக்கு வந்து ஒரு 3 மாதம் ஆச்சு, நமக்கு எந்த லீவுமே இல்லை. வீட்டில் வந்து மனைவி மக்கள்லாம் இருக்காங்க, அவங்கள போய் பார்க்கணும். இன்றைக்கி சார் வந்தோன்னே அவர்கிட்ட கேட்டுட்டு நம்ம ஊருக்கு போகலாமா அப்படின்னு 3 பேரும் பேசிக்கிறாங்க. ஏன்ட்டா இங்கே வந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நோக்கம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த வெள்ளப்பெருக்கு காலங்களில் வெள்ளம் வராமல் தடுத்து நிறுத்தி அந்த 2 கரைகளையும் கட்டி அதை சரிப்படுத்துறது தான் அவங்களோட வேலை. அதை விட்டுட்டு நம்ம 3 மாதம் ஆச்சு வந்து போகலாம் அப்படின்னுங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. அது எப்படி பேசுகிறாங்கன்னா, கவலையோடு பேசுகிறாங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வேறு, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா லீவ் இல்லாமல் நம்ம வந்து உழைச்சிட்டே இருக்கிறோம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அந்த 3 டிரைவர்களும் பேசிக்கிறாங்க. அது எப்படி பேசிக்கிறாங்கன்னு பார்த்திங்க அப்படின்னா, பக்கீர்கிட்ட ஒரு இது கேட்குறாங்க. என்னென்னு கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு எப்படியாவது கல் வாங்கி கொடுங்க, நாங்கள் கல் குடிக்கணும், ரொம்ப நாளாச்சு கல் குடித்து ரொம்ப நாளாச்சு, அதனால் கல் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கிரிக்கிட்ட கேட்டு அந்த கல்லை வாங்கிக்கிறாங்க. கல்லை வாங்கி வச்சுக்கிட்டு அந்த 3 பேரும் உட்காந்து அந்த ஆத்தங்கரை ஓரமாக கொஞ்சம் வெயில் அடிக்குது, வெயில் பட்டும் படாமலும் கொஞ்சம் நிழல்லையும் உட்காந்து அடிச்சிட்ருக்காங்க. அந்த அப்படி அடிச்சிட்டு இருக்கும் பொழுது தான் இதை பேசுகிறாங்க. இதை மாதிரி இருக்குது, நம்ம சம்பாதிக்க முடியல, சம்பாதிக்கிறதுக்கு வந்து அவர் வந்து குறுக்கவும் நிற்கிறாரு, சீதாராமன் வந்து குறுக்கவும் நிற்கிறாரு, நம்ம சம்பாதிக்க விட மாட்டுறாரு, நமக்கு என்ன வருமானம் இருக்குது, எந்த வருமானம் கிடையாது, காலைல எழுந்திக்கிறோம், வேலை பார்க்குறோம், போகிறோம் வர்றோம், ஆனால் மற்றவங்களாம் நல்லா சம்பாதிக்கிறாங்க, நம்ம மட்டும் ஏன் இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி 3 பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. இப்படி பேசிகிட்டு இருக்கும் பொழுதே இவர் வந்துடுறாரு, சீதாராமன் வந்துடுறாரு, வர்றாரு, அந்த பக்கம் வர்றாரு. டேய் சீதாராமன் சார் வர்றாரா, அதனால் கல்லெல்லாம் எடுத்து மறைமுகமாக வைங்க, அவர் பார்த்தா தப்பாக நினைப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. 3 பேரும் பேசிக்கிறாங்க. அப்போ ஒருத்தன் மட்டும் என்ன பண்ணுறான் அப்படின்னா, யார், காசிநாதன், அவன் என்ன பண்ணுறான், ஏ வந்தால் வரட்டும் விடு, பார்த்துக்கலாம், அவரும் மனுஷன் தானே, நம்மளும் மனுஷன் தானே, பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவரும் சீதாராமனும் கிட்ட வந்துட்டார். வந்துட்டு, ஏப்பா வெயிலில் உட்காந்துருக்கீங்க, நிழல்ல உட்காரலாம்ல அப்படின்னு கேட்குறாரு. அப்போ தான் சொல்கிறாரு, நான் சார் நிழல்ல உட்காந்தானே வெயிலில் உட்காந்தானே எல்லாம் ஒன்று தானே அப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்கும் பொழுது, ஏதுப்பா உங்களுக்கு கல்லுலாம் கிடைக்குதுங்க, கல்லுலாம் இங்கே கிடைக்காதே, உடம்புக்கு கேடு இல்லையாது அப்படிங்கிறத பதிவு பண்ணுறாங்க. அதாவது கல் அப்படிங்கிறதுலாம் உடம்புக்கு கேடு அப்படிங்கிறத இந்த நாடகம் மூலமாகவும் நமக்கு இங்கே பதிவு பண்ணுறாங்க. கல் குடித்தா உடம்புக்கு கேடு இல்லையாப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே அவர் சொல்கிறாரு, அப்படிலாம் இல்லைங்க, கேடுலாம் கிடையாது, இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா கல் குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான்.
சரி, இப்படி பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும் பொழுது அதில் ஒருத்தன் சொல்கிறான், யாருன்னா ஆறுமுகம் சொல்கிறான், சார் நீங்கள் ரொம்ப மோசம் சார், எங்களுக்கு அநீதி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். ஏய் சும்மார்றா, நீ கல்லை குடிச்சிருக்க, தலைக்கேறிடுச்சு, அதனால் பேச வேண்டாம் அப்படின்றாங்க. இல்லைப்பா அவன் பேசட்டும் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னப்பா சொல்கிற அப்படிங்கிற மாதிரியும் அவர் பேசுகிறாரு. இப்படி மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. பேசும்பொழுது எங்களுக்கு எந்த வருமானமுமே இல்லைங்க, மற்றவங்களாம் நல்லா சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. எதை வச்சுப்பா நீ சொல்கிற அப்படின்னா, அவர் இப்போ உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவர் பார்த்திங்க அப்படின்னா இன்னும் 50 பேர் வேலை பார்த்தா 100 பேர்னு கணக்கு எழுதுறாரு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 50 சாக்கு மூட்டை செலவானுச்சுன்னா 150 சாக்கு மூட்டைன்னு கணக்கு எழுதுறாரு. இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சம்பாதிக்கிறாங்க. ஆனால் நாங்கள் மட்டும் எதுவுமே எந்த வருமானமும் இல்லாமல் சும்மா டிரைவர் சம்பளத்தை வச்சு மட்டும் எப்படி சார் ஓட்டுறது அப்படிங்கிற மாதிரி எடுத்து சொல்கிறாங்க. அவன் அப்படிலாம் இருக்காதப்பா, கண்டிப்பாக இருக்காதப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் நேர்மையாக பேச, ஏன்னா அவர் நேர்மையானவர். யாருன்னா சீதாராமன் வந்து ரொம்ப நேர்மையாக இருக்கார், அதனால் நேர்மையான பேசுகிறார். இவனுங்க கேட்கல. 3 பேருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மாற்றி மாற்றி பேசிகிட்டே இருக்காங்க. சரிப்பா, நீங்கள் உங்கள்கிட்ட பேசிகிட்டே இருந்தால் வேலைக்கு ஆகாது, உங்களுக்கு இதெல்லாம் யார் ஏற்பாடு பண்ணது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, பக்ரி அண்ணன் தான் வாங்கி கொடுத்தாரு, ஆனால் பக்ரி அண்ணன் என் கூட சாப்பிட மாட்டார், பக்ரி அண்ணன் உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லும்போது, சரி நான் பக்ரிக்கிட்ட நான் பேசிக்கிறேன், நீங்கள் போய் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நாங்கள் வேலைக்கு போகிறதா இல்லை, எங்களுக்கு ஒரு முடிவு தெரியணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். என்னப்பா முடிவு அப்படின்னு கேட்கும்பொழுது அவன் சொல்கிறான், நாங்கள் டீசல் போடும்பொழுது நீ எங்கள் கூட வரக்கூடாது, அவ்வளோதான், சரிங்களா? நாங்கள் வந்து எங்களுக்கான வருமானம் அதுதான், அந்த வருமானத்தை விட்டோம்னா எங்களுக்கு வேறு வருமானம் கிடையாது. அதனால் இந்த வெள்ளம் காலம் வரும்பொழுது எங்களால் சம்பாதிக்க முடிஞ்சதான் உண்டு, இல்லைன்னா எங்களுக்கு எந்த வருமானமும் இல்லை. அதனால் நாங்கள் டீசல் போடும்பொழுது நீங்கள் வரக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த அங்கே ஒருத்தர் தெளிவாக பதிவு பண்ணுறான். அவர் உடனே சொல்கிறாரு, எப்பா வாழ்க்கையில் நேர்மைங்கிறது ரொம்ப முக்கியமானது, நேர்மை இருந்தால் என்றைக்குமே நமக்கு வந்து எந்த தீங்கும் வராது, அதனால் நேர்மையாக இருக்கிறத கற்றுக்கணும். நீங்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் கண்டிப்பாக டீசல் போடும்போது என்னுடைய நேர்மைக்கு அடிப்படையில் நான் கண்டிப்பாக வருவேன், நான் எங்கே தப்பு நடக்குதோ தப்பை திருத்துவேன், தப்பை வந்து தடுத்து நிறுத்துவேன், இது என்னுடைய வேலை அப்படிங்கிற விஷயத்தையும் அங்கே அழகாக பதிவு பண்ணுறாங்க. என்ன விஷயம்னு சொல்கிறாங்க இந்த கதை மூலமாக நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்திங்க அப்படின்னா, வாழ்க்கையில் நேர்மையாக இருந்தால் நமக்கு எப்போ வேணாலும் எது வேணாலும் நல்லது நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் இங்கே இந்த கதை மூலமாக நமக்கு பதிவு பண்ணுறாங்க. நன்றி.